அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். இந்த ஜாதக ஆய்வு பகுதி பலன் கூறலாம் வாங்க என்ற இந்த பதிவு பலருக்கும் ஒரு விளக்கப்பதிவாகவும் பயன்படும். ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் ஜோதிட ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் இது ஒரு பயிற்சி பதிவாகவும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு பதிவாகவும் அமையும் என்ற நோக்கத்தில்தான் இந்த பதிவு பதிவிடப்படுகிறது. அந்த வகையில் சென்ற பதிவில் ஒரு ஜாதகத்திற்கு விளக்கமும் கூறி அடுத்த ஆய்வு ஜாதகத்தையும் பதிவிட்டிருந்தேன். அந்த ஆய்வு ஜாதகத்திற்கு இந்த பதிவில் விளக்கத்தை பார்ப்போம். இறுதியில் அடுத்த ஆய்வு ஜாதகம் ஒன்றும் பதிவிடப்படும். அந்த ஜாதகத்திற்கும் நீங்கள் பதில் கூறலாம். முக்கியமாக வேலை, தொழில், என்ன வேலை, அதாவது அரசு வேலையா தனியார் வேலையா, என்ன தொழில், சொந்த தொழிலா கூட்டு தொழிலா, என்ன துறையில் படிப்பு, அந்த பிரிவு, அதாவது இன்ஜினியர் என்றால் ஒரு எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல், மருத்துவர் என்றால் ஒரு குழந்தைகள் டாக்டர், கண் டாக்டர் என்ற பிரிவுகளையும் விளக்கமாக உங்களால் கூற முடிந்தால் கூறினால் உங்களுடைய முழு திறமையை பாராட்டி பதிவிலேயே உங்களுடைய பெயர்களும் செல் எண்களும் முடிந்தால் புகைப்படமும் பதிவிடப்படும். முழுவதும் சரியாக கூறிய ஜோதிடர்களின் புகைப்படமும் வெளியிடப்படும். அந்த விதத்தில் சென்ற பதிவில் நாம் பார்த்த ஜாதகத்தின் விளக்க பதிவை முதலில் பார்ப்போம். அதாவது அந்த ஜாதகம் இப்பொழுது திரையில் காட்டப்படும். பிறந்த தேதி 12/6/1959, நேரம் 12:20 AM, பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். எனவே இந்த ஜாதகத்தின் இப்பொழுது திரையில் காட்டப்பட்டுள்ள கிரக நிலைகளை ஆராய்வோம். லக்கணம் கும்ப லக்கணம், 4இல் சூரியன், 5இல் புதன், 6இல் சுக்கிரன் செவ்வாய் சந்திரன், 8இல் ராகு, 10இல் குரு, 11இல் சனி. அம்ச நிலைகளும் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. அதையும் அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே அம்ச நிலையில் கடகத்தில் குரு சனி, கன்னியில் சூரியன், துலாத்தில் சுக்கிரன் செவ்வாய், விருச்சகத்தில் கேது, தனுசில் புதன், மீனத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு. எனவே இந்த அம்ச நிலைகளையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக தசாபுத்தி ரீதியிலும் புதன் திசை கூறப்பட்டுள்ளது. புதன் தசை இருப்பு விவரங்களும் திரையில் காட்டப்படுகிறது. அடுத்து வரும் தசாபுத்தி அமைப்புகளும் திரையில் காட்டப்படுகிறது. அந்த விதத்தில் இந்த ஜாதகத்தை முதலில் ஆய்வு செய்வோம். இவர்களுக்கு புதன் தசை ஆரம்ப தசை, அடுத்து கேது தசை, அடுத்து சுக்கிர தசை. ஏறத்தாழ 30 வருடங்கள் இவருக்கு யோக தசைகளாகவே அமைந்துள்ளது என்பதை முதலில் கவனித்துக் கொள்வது சிறப்பாகும்.
அடுத்ததாக இந்த ஜாதகத்தில் அதிக படிப்புக்கும் தொழிலுக்கும் பார்க்க வேண்டுமென்றால் ஒரு நல்ல ஒரு 10ஆம் இடத்தோடு நல்ல சுப வலு பெற்று அமைந்துள்ள கிரகம், அதாவது சுபத்துவம் பெற்ற முழு சுபத்துவம் பெற்ற எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் எண்ணங்களும் தொழில்களும் அமையும் என்பது ஒரு வழிமுறையாகும். அந்த வழிமுறையிலும் ஆய்வு செய்யலாம். அல்லது 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டுள்ள வலுப்பெற்ற கிரகத்தின் தொழில்களும் எண்ணங்களும் அமையலாம் என்ற பாரம்பரிய முறைப்படியும் ஆராயலாம். எனவே உங்களுடைய எந்த வழிமுறைப்படி நீங்கள் ஆய்வு செய்தாலும் பலன்கள் தான் நமக்கு முக்கியம். அந்த வகையில் இந்த லக்னத்திற்கு லக்னாதிபதி வலுவின் முதலில் ஆராயும் போது லக்னத்திற்கு சுபர் பாவர் தொடர்பு இல்லை. லக்னாதிபதி சனி குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எனவே சுப பலம் பெறுகிறார். மேலும் 5ஆம் அதிபதியான புதன் ஆட்சி பெற்று சனியை பார்க்கிறது. எனவே சனி சுப பலம் பெறுகிறார். அம்சத்திலும் சனி குரு உடன் இணைந்து கடகம் ராசியில் அமர்ந்துள்ளார். ஏனென்றால் கடகம் ராசி ஒரு வளர்பிறை சந்திரனுடைய சுப ராசியாகும். எனவே சனி ஓரளவுக்கு முழு சுப பலம் பெறுகிறார். லக்னாதிபதி பலம் இருப்பதால் அவர் ஓரளவுக்கு நல்ல வலுவான ஒரு உயர்தர அமைப்பை பெறக்கூடிய அமைப்பில் ஜாதகர் இருக்கிறார் என்பதை முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஜாதகத்தில் உள்ள யோகங்கள் அமைப்பை பார்க்கும்போது 4இல் சூரியன், 10இல் குரு அமர்ந்து சிவராஜ யோகம் என்னும் யோக அமைப்பை இவர் பெற்றுள்ளார். மேலும் 6இல் சுக்கிரன் செவ்வாய் இணைவு. இந்த ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு 9 10க்குரியவர்களாகிறார்கள். தர்ம கர்மாபதி யோகத்தையும் பெறுகிறார். எனவே இருவித யோகங்களையும் பெறுகிறார். புதனும் சந்திரனும் ஆட்சி பலத்தில் இருக்கிறார்கள். அந்த நிலையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பலத்தில் இருக்கிறார்கள். சுபத்தன்மையிலும் பரிவர்த்தனை பலத்திலும் இருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஜாதகத்தின் கல்வி அமைப்பு, தொழில் அமைப்புக்கு ஆய்வு செய்யும் போது இதில் முதல் நிலை சுபத்துவம் பெற்ற கிரகம் செவ்வாயே ஆகிறார். ஏனென்றால் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் இரு சுபர்களுடன் இணைந்து ஆட்சி பெற்ற சந்திரனுடனும் அமர்ந்திருப்பது ஒரு ஞாபகத்தில் கொள்ள வேண்டிய கருத்தாகும். அடுத்தது இந்த செவ்வாய்க்கு குருவின் பார்வையும் பெறுகிறது. எனவே 3 சுபர்களின் தொடர்பை பெறுகிறார் செவ்வாய். எனவே செவ்வாய் சந்திரனுடன் சேரும்போது, அதாவது செவ்வாய் நீச்ச பலம், சந்திரன் ஆட்சி பலம் என்பது நீசபங்க யோகம். சந்திரகாந்தத்தில் இருப்பதால் நீசபங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார் செவ்வாய். செவ்வாய் இந்த லக்னம் ராசிக்கு 10ஆம் அதிபதியாகிறார். லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி விருச்சகம், விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய். கடகத்திற்கு 10ஆம் அதிபதி மேசம், மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். எனவே செவ்வாய் நீச்ச பலத்தில் இருந்தாலும் நீசபங்க ராஜயோக அமைப்பையும் பெறுகிறார், முழு சுப பலமும் பெறுகிறார். அம்சத்திலும் செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து துலாம் ராசியில் இருக்கிறார். எனவே முழு எந்த விதத்திலும் பங்கமாகாமல் முழு சுப நிலையில் செவ்வாய் இருக்கிறார். முதல் நிலை சுபம் பலம் பெற்ற செவ்வாய் எளிதாக கணக்கிட்டுக் கொள்ள முடியும். மருத்துவத்துறையை அடைவார் என்பதை எளிதாக அனைவரும் அறிய முடியும். எனவே இவர் மருத்துவத்துறையில் படிப்பு அமைந்தது இவருக்கு. அடுத்ததாக மருத்துவத்துறையில் படிப்பு. கல்விக்காரகனாகிய புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதேபோல் இந்த லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியான சுக்கிரன் ஓரளவுக்கு 6ஆம் வீட்டில் சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சுக்கிரன் 6இல் அமர்ந்து வளர்பிறை சந்திரன் குருவின் தொடர்பு பெறுகிறார். அம்சத்தில் துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாயுடன் அமர்ந்திருக்கிறார். அந்த விதத்தில் இவருக்கு சுக்கிரனின் 10ஆம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டுள்ள சுக்கிரன் பலம் பெற்றே இருக்கிறார் என்றே எடுத்துக்கொள்ளலாம். 9 10க்குரியவர்களாகிறார்கள் செவ்வாயும் சுக்கிரனும். எனவே தர்ம கர்மாபதி யோகத்தை பெறும் சுக்கிரன் 4ஆம் அதிபதியாக இருப்பதால் கல்வித்துறையில் உயர்கல்வியை பெறக்கூடிய அமைப்பை பெறுவார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கல்விக்காரன் புதனும் 5இல் உயர்கல்வியை தரக்கூடிய 5இல் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பதை கவனத்தில் கொள்வது சிறப்பாகும். எனவே இந்த வித ஆய்வுகள் செய்யும் போது இவர் மருத்துவத்துறையில் உயர்கல்வி படிப்பையும் படித்திருக்கிறார் என்பதையும் உங்களால் எளிதில் அறிய முடியும். அதாவது மாஸ்டர் ஆஃப் டாக்டர் என்று சொல்லக்கூடிய MD படிப்பையும் படித்தார். மேலும் சந்திரனுடைய பலத்தால், நீர் ராசியில் உள்ள பலத்தாலும் சந்திர தசையில் இவருக்கு லண்டனில் சென்று உயர் மருத்துவ ஆய்வு பயிற்சி பகுதியாகவும் அவருக்கு அங்கு செல்ல நேர்ந்து அந்த பயிற்சியும் பெற்றுள்ளார். எனவே இவர் மருத்துவத்துறையில் உயர்தர அமைப்பை பெற்றுள்ளார். அடுத்தது கேள்வி, வேலையா தொழிலா, வேலையா தொழிலா என்று ஆய்வு செய்வதற்கு 6 10ஆம் இடங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்பது அடிப்படை விதியாகும். 6ஆம் அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் அம்சத்திலும் அவர் குருவின் வீட்டில் தான் இருக்கிறார். அடுத்தது 10ஆம் அதிபதியான செவ்வாய் முதலிலேயே பார்த்தோம், நீச பங்கம் பெற்று ராஜயோகத்தையும் சந்திரகாந்தத்திற்கு நீசபங்க ராஜயோகத்தையும் பெற்று பலமாகவே உள்ளார். எனவே நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். மேலும் 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 10ஆம் இடத்திற்கு சூரியனின் தொடர்பும் ஏற்படுகிறது. எனவே சூரியன் பலம் பெற்று குரு சூரியன் அமர்ந்தாலே சிவராஜ யோகம் முதலாளித்துவ அமைப்பை குறிக்கும். ஏனென்றால் சூரியன் ஒரு முதலாளி கிரகம், குருவும் ஒரு முதல் நிர்வாக திறமை உள்ள முதலாளியை குறிக்கும் கிரகமாகும். அந்த வகையில் 4 10ஆம் இடங்களோடு குரு சூரியன் சிவராஜ யோகத்தை கொடுத்து கொண்டிருப்பதால் இவர் நிச்சயமாக சொந்த தொழில் செய்யும் வாய்ப்பை பெறுவார். அந்த வகையில் இவருக்கு தசாபுத்தி அமைப்புகளும் கை கொடுத்தது. செவ்வாய் தசையில், அதாவது 6ஆம் இடம் பலம் பெற்றிருந்தாலும் சுபத்தன்மை பெற்றிருப்பதாலும் அரசு கடனுதவிகள் கோடிக்கணக்கான மானிய கடனுதவிகள் பெற்று சொந்த மருத்துவமனையை இவர் கட்ட முடிந்தது. ஆனால் சரராசியில் உள்ளதால் வெளி மாநிலமான அண்டை மாநிலமான கேரளாவில் உயர் மருத்துவமனை கட்டி பணிபுரியும் வாய்ப்பை பெற்றார். மற்றபடி அவருடைய வாழ்க்கை தரம், வாழ்க்கையினுடைய வசதி நிலைகளை ஆராய இந்த பதிவில் இயலாது. ஏனென்றால் இந்த பதிவு முக்கியமாக வேலை தொழில் ஆய்வு பதிவாகத்தான் இந்த பதிவு பதிவிடப்படுகிறது. எனவே மேலும் விளக்கம் வேண்ட அறிய வேண்டவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனவே இந்த ஜாதகத்தின் அனைத்து நிலைகளையும் ஆராய்ந்து பார்த்தால் எளிதில் அறியும் வண்ணமே கிரக அமைப்புகள் அமைந்துள்ளது. ஆனால் இந்த எளிதில் அறியும் அமைப்பையும் ஏன் பலர் பதில் கூறவில்லை என்று புரியவில்லை. அதாவது வருங்காலத்தை கேட்டால் உடனடியாக நூற்றுக்கணக்கான பேர் பதில் கூறுகிறார்கள். நடந்ததை கேட்டால், ஏனென்றால் நடந்தது நிரூபிக்கப்பட வேண்டிய அறியக்கூடிய உண்மையாகும். அந்த உண்மையை கேட்டால் பலன் கூற தயங்குகிறார்கள். ஏன் என்பதுதான் நான் அந்த குழுவிலும் ஒரு பதிவு பதிவிட்டிருந்தேன். அதற்கும் பலர் விளக்கம் கூறியிருந்தார்கள். அந்த பதிவும் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. எனவே பலன் கூற வாருங்கள், பயப்படாமல் வாருங்கள். உங்களுக்கு சரியான பதிலை கூறுபவர்களை மட்டுமே பதிவில் கூறப்படும். தவறான பதிலில் கூறுபவர்களை பற்றி நீங்கள் பயப்படாதீர்கள். முயற்சி செய்தால்தான் வெற்றியை அடைய முடியும். விடாமுயற்சி வெற்றி தரும் என்ற நோக்கில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய இந்த ஜாதக அமைப்புக்கு இருவர் மட்டுமே சரியான பதிலை நான்கில் ஒரு பகுதியாக கூறியிருந்தார்கள். மருத்துவத்துறை என்பதை கூறியிருந்தார்கள். அதாவது இந்த ஜாதகர் மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர், செவ்வாய் பலம் பெற்றிருப்பதால் மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர் என்பதை மட்டும் கூறியிருந்தார்கள். மதிப்புக்குரிய முத்துராஜ் தங்கசாமி என்பவரும் அயிலவன் ஆனந்த் என்பவரும் மருத்துவத்துறை மருத்துவர் என்று மட்டும் கூறியிருந்தார்கள். விடாமுயற்சி செய்தால் மற்ற பதில்களையும் கூறி இந்த பதிவில் உங்கள் புகைப்படத்துடன் செல் எண்ணையும் பதிவிட்டு விளம்பரப்படுத்தவும் உங்களால் முடியும். விடாமுயற்சி செய்யுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்ததாக அடுத்த ஆய்வு ஜாதகமாக இப்பொழுது திரையில் ஒரு ஜாதகம் பதிவிடப்படுகிறது. அதாவது பிறந்த தேதி 25/5/1959, பிறந்த நேரம் காலை 10:09 மணி, பிறந்த இடம் எடப்பாடி, சேலம். இந்த ஜாதகத்திற்கு பலன்களை கூறுங்கள். வேலை, தொழில், என்ன துறை? சிந்திப்போம், சந்திப்போம், அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்த்துக்கள்.